அது டிசம்பர் இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு கலிபோர்னியால ஒரு பீஸ்ஃபுல்லான நைட். ஒரு couple Betty Lou Johnson and David Faraday அவங்க ஃபர்ஸ்ட் கப்பிள் டேட்டுக்கு போறாங்க. கார் பார்க் பண்ணிட்டு குவைட்டா இருக்காங்க. திடீர்னு ஒரு கன் ஷாட் சவுண்ட். அதுவும் ஒரு ஸ்ட்ரேஞ்சர் வந்து டேவிட் ஹெட்ல கன் ஷாட் பண்றாங்க. பெட்டி ஓடி போறப்போ அஞ்சு தடவை கன் ஷாட் பண்றாங்க. ரெண்டு பேரும் இறந்தும் போறாங்க. அடுத்து போலீஸ் வந்து என்கொயர் பண்றாங்க. பட் போலீஸுக்கு எந்த க்ளூவும் கிடைக்கல. No evidence, no finger prints. இதே மாதிரி ஆஃப்டர் சிக்ஸ் மந்த் மறுபடியும் ஒரு கப்பலை டார்கெட் பண்றான். அது July four nineteen sixty nine அன்னைக்கு. இவங்களும் கார்ல தான் இருக்காங்க. ஒருத்தன் கேஷுவலா நடந்து வந்து ரெண்டு பேரையும் கன் ஷாட் பண்றான். இதுல டெர்லின் ஸ்பாட்லயே இறந்துட்டாங்க. லக்கிலி மைக்கேல் சர்வை பண்ணிட்டாங்க. போலீஸ் மைக்கிள இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. மைக்கிளும் கில்லர் எப்படி இருந்தான்னு சொல்றான். கில்லர் குண்டாகவும் அஞ்சரை அடி ஹைட்டுன்னு சொல்றாங்க. இப்போ ட்விஸ்ட் என்னன்னா, போலீஸ்க்கு ஒரு ஃபோன் கால் வருது. அந்த கால்ல நான் தான் இந்த மர்டரை பண்ணேன் அண்ட் சிக்ஸ் மந்த்ஸ் முன்னாடி ஒரு கப்பலை கொலை பண்ணதும் நான் தான், குட் பைன்னு சொல்லிட்டு ஃபோன் கால் எண்ட் ஆகுது. யார் இவன்? எதுக்காக கப்பல்ஸை டார்கெட் பண்ணி கொன்னுட்டு இருக்கான்? கொன்னதுக்கு பிறகு ஏன் போலீஸ்க்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்றான்? ஒருவேளை சைக்கோவா இருப்பானோ? அப்படின்னா இதுக்கு முன்னாடி எத்தனை மர்டர் பண்ணிருப்பான்?